மீட்பளிக்கும் நற்செய்தி. முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவபலனாயிருக்கிறது. ரோமர் 1:16. சார்லஸ் டார்வின் என்பவர் பரிமாண கொள்கையை உருவாக்கியவர். இவர் தென் அமெரிக்காவின் தென்முனையில் உள்ள டியாரா டெல் யூகோ என்ற இடத்திற்கு ஒரு முறை சென்றாராம். அங்குள்ள மக்கள் கொடுமை நிறைந்தவர்களாகவும் துணிகரமாக தீய செயல்களில் ஈடுபட்டவர்களாகவும் காணப்பட்டார்கள். அந்த பகுதிக்கு நற்செய்தியாளர் ஒருவர் சென்று இயேசு கிறிஸ்து அருளும் பாவ மன்னிப்பையும் மீட்பையும் அறிவித்தார். சில காலம் கழித்து டார்வின் அப்பகுதிக்கு சென்றபோது அங்கு வாழ்ந்த மக்களிடம் காணப்பட்ட மாற்றத்தைக் கண்டு வியந்து போனார். நற்செய்தியை ஒரு மனிதனை மாற்றுகின்றது என அவர் கூறினார். டார்வின் போதகர் ஒருவருக்கு எழுதிய கடிதத்தில், நாங்கள் அநேக வருடங்களாக முயன்று இக்கிராமத்துக்கு செய்த நன்மைகளை விட ஒரு சில மாதங்களில் நீங்கள் செய்த சாதனை மிக பெரியது. எங்களால் ஒரு குடிகாரனை கூட மாற்ற முடியவில்லை. உங்கள் நற்செய்தி பணிகளுக்கு பின்பு இங்கு குடிகாரன் ஒருவனையும் நான் காணவில்லை என பாராட்டி எழுதினார். ஆம், நற்செய்தி மீட்பளிக்கும் ஆற்றலுடையது. பவுலார் ரோமருக்கு கடிதம் எழுதும்போது, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன், இந்த நற்செய்தியை விசுவாசிக்கிறவன் மீட்பை பெறுகின்றான் என்று தன்னுடைய வாழ்விலிருந்தும் அனுபவத்திலிருந்தும் எடுத்துரைக்கிறார். நம் வாழ்விலும் உலக தாக்கத்தால் பல்வேறு நிலையில் அடிமைப்பட்டு கிடக்கும் நம்மை நற்செய்தி நாயகர் இயேசு கிறிஸ்து விடுவிக்கின்றார் என்ற பற்றுறுதியோடு நற்செய்தியாளராம் ஆண்டவரில் தாக்கம் கொள்வோம், தாக்கம் பெறுவோம், மீட்பை சொந்தமாக்கிக் கொள்வோம். நற்செய்தி நமக்கு தரும் ஆற்றலோடு இந்த நாளை தொடங்கி தொடர்வோம். மீட்பளிக்கும் நற்செய்தி நாளும் நம்மோடு. ஜெபம். மீட்பு வாழ்வை திருக்குமாரன் இயேசு கிறிஸ்து வழியாக எங்களுக்கு கொடையாக கொடுத்த ஆண்டவரே, நற்செய்தியாம் இயேசு கிறிஸ்துவே எங்களுக்கு மீட்பு என்று நாளும் சான்று பகர அருள் தாரும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.